ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது யார் இந்த ஷமர் ஜோசப். ஷமர் ஜோசப் கயானாவில் உள்ள பாரக்காரா என்னும் ஒரு சிறிய ஊரில் பிறந்தவர். பாரக்காராவில் மொத்தமே முன்னூற்றி ஐம்பது பேர் மட்டுமே இருக்கின்றனர். அவர் கயானாவின் முதல் வகுப்பு கிரிக்கெட் அணிக்கும் மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிக்கும் விளையாடியுள்ளார். அவர் தனது அறிமுக போட்டியிலேயே ஆஸ்திரேலிய அணியிடம் தொண்ணூற்றி நான்கு ரன்கள் விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட்டை வீழ்த்தினார். அவர் முதல் பந்திலேயே ஸ்டீவ் ஸ்மித்தை வீழ்த்தினார். அவர் ஒரு பாதுகாப்பு அதிகாரியாகவும் இருந்தார். அவர் இணைய வசதிகள் இல்லாத ஒரே ஒரு மருத்துவமனை உள்ள ஒரு ஊரில் வாழ்ந்தார். அவர் மூன்று சகோதரர்கள் மற்றும் ஐந்து சகோதரர்களுடன் பிறந்தவர். அவர் கர்ட்லி ஆம்ப்ரோஸ் மற்றும் கர்ட்னி வால்ஸ் வால்ஸை தனது மோட்டிவேஷனாக எடுத்துக்கொண்டு அவர்களுடைய ஹைலைட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஷமர் ஜோசப் அவர் வந்து கோவா பழத்தை வைத்து பவுலிங் போட கற்றுக்கொண்டார். அவர் தனது முதல் வகுப்பு கிரிக்கெட்டை டியூக்பர் பார்க் கிரிக்கெட் கிளப் என்னும் அணிக்கு விளையாட ஆரம்பித்தார். கிரிக்கெட் கரியருக்கு முன்னாடி அவர் தனது அப்பாவுடனும் சகோதரர்களுடனும் மரம் வெட்டும் தொழிலில் இருந்தார். ஒரு நாள் மரம் விழுந்து ஆல்மோஸ்ட் அவர் மேலே விழுந்த பார்க்கும்போது அவர் அந்த வேலையிலிருந்து வெளியே வந்து இன்னொரு ஊருக்கு குடிபெயர்ந்தார். இவருடைய வாழ்க்கை வரலாறு நான் சொன்னது பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ மற்றவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இது ஒரு நமக்கு ஒரு மோட்டிவேஷ்னலான ஸ்டோரி. இவரை மாதிரி நம்மளாலேயும் ஆக முடியும்னு நம்ம நம்பணும். ஸோ thank you. இந்த வீடியோஸை பார்த்து
பார்த்ததுக்கு thanks.